அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை சிந்தித்து வருகிறோம். தற்பொழுது பார்க்கின்ற பதிகம் ஐம்பத்தி மூன்றாவது பதிகம். இந்த ஐம்பத்தி மூன்றாவது பதிகம் பொய் உணர்வு நீங்க அல்லது மாயை உணர்வு விலக. மாயையால் நாம் ஆட்பட்டிருப்போம், பொய் உணர்வால் நாம் ஆட்பட்டிருப்போம். இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாம் நீங்கி இந்த பதிகத்தை ஓதி வந்தால் இந்த மாதிரியான உணர்வுகள் விலகிவிடும். பொய்யான வார்த்தையால் நம்மை வசைப்பாடி சிலர் வைத்து கொண்டு ஆட்படுத்துவதுண்டு. சில மாயைகளை மாட்டிக்கொண்டு நானும் தவிப்போம் உண்மைக்கு ஆட்படாமல். எனவே இம்மாதிரியான சூழல் நம் வாழ்க்கையில் சுழலுகின்ற பொழுதெல்லாம் சூழுகின்ற பொழுதெல்லாம் இந்த பதிகத்தை ஓதி வந்தால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். பாடலை பார்ப்போம். சின்னம் சிறிய மருகினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னம் கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னம் தனிய இருப்பார்க்கு இதுபோல தவமில்லையே. இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்று சொன்னால், அன்னையினுடைய திருவுருவத்தை மனதில் நிறுத்தி தனிமையில் உட்கார்ந்து சிந்திப்பவர்கள், தியானிப்பவர்கள், அது போன்ற தலம் தவம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. தான் தவம் என்று சொல்லுகிறார். காடு மேடெல்லாம் வீடு மனைவி குழந்தைகள் என்று விட்டுவிட்டு சென்று இருப்பது தவமில்லை. எந்த கடவுளாக இருந்தாலும் மனதில் நினைத்து அது தியானிப்பது சிறந்த தவம். உருவத்தை அன்னை எப்படிப்பட்டவள் என்ற அன்னையினுடைய உருவ தன்மையை இதில் குறிப்பிடுகிறார். சின்னம் சிறிய இடை அணிந்திருக்கும் சிவந்த பட்டாடை, அன்னையினுடைய இடையை சொல்லுகிறார். இடைனா நம்ம உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடுப்பை தான் சொல்லுகிறார். இந்த இடுப்பில் அணிந்திருக்கின்ற சிவந்த பட்டுடை பட்டு ஆடை, பெண்ணம் பெரிய முலையும், இந்த பெண்ணம் பெரிய முலை என்பது இந்த உலகத்துக்கே ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய சத்துக்களின் குழுமமாக இருக்கின்ற அந்த அமுதூட்டியை பற்றி சொல்லுகிறார். அதை சுமந்து கொண்டிருக்கிறாள் அன்னை. முத்தாரம், அந்த தனங்களின் மேல் இருக்கின்ற முத்துமணி மாலை, அந்த தனங்களின் மேல் முத்துமணி மாலை இருக்கிறது.
அதே மாதிரி அன்னையினுடைய கூந்தலில் சாதிமுல்லி என்று சொல்லப்படுகின்ற பிச்சம் மொய்ந்த கன்னம் கரி கூந்தலை உடையவள். அதே அந்த கூந்தலில் மல்லி அழகாக சூடி கொண்டிருக்கிறார். நல்ல பிச்சைப்பூ என்று சொல்லுவாங்க, அதை நல்ல வாசனை தரக்கூடியது. அந்த பூவை அன்னை சூடி கொண்டிருக்கிறார். அன்னைக்குடைய கண்கள் மூன்று கண்கள் உடையவள். இப்படிப்பட்ட இடையுடையவள், பட்டாடை உடுத்தியவள், பெரிய தனங்களை உடையவள், முத்துமணி மாலை அணிந்திருப்பவள், கண்ணங்கரிய கூந்தலிலே பிச்சுப்பூ சூடியிருக்கும் அன்னையாகிய அந்த மூன்று கண்ணுடைய நாயகியை, முக்கண் நாயகியை மனதில் நிறுத்தி, அதுதான் கண்ணும் கருத்துமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டால் ஒன்று மனம் ஒன்று நினைக்கும், உடல் ஒன்று போகும். அந்த சூழலில் உடல் மட்டும் அங்கே இருக்கும், மனம் ஒன்று வேறு மாதிரி இருக்கும், ஒருநிலைப்படாது இறைவன் மேலே. அந்த ஒருநிலைப்பட்ட தன்மையோடு அன்னையை தியானித்தான், அன்னையினுடைய திருநாமத்தை சொல்லி தியானித்தால் இந்த உலகத்தில் சிறந்த தவம், அதைவிட சிறந்த தவம் வேறு எதுவும் இல்லை என்று அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார். அதுதான் சிறந்த தவம். தன்னந்தனி இருப்பார்க்கு, மற்ற நினைவிலின்றி தன்னந்தனியே இருப்பவர்கள் அன்னையினுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டும் திருவுருவத்தை மனதில் நினைத்து கொண்டும் இருப்பவர்கள் இதுதான் சிறந்த தவம் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.